வணக்கம்டா மாப்ள, தேனியிலிருந்து உஷாராணி போட்டிருக்காங்க. என்ன போட்டிருக்காங்கன்னா, ஓசி சோர் திங்கும் தமிழர்கள். ஆமாம், அப்படித்தான் ஆகிப்போச்சு. நீ சொன்னதான் கரெக்டு. கிந்திக்காரவங்க பெரிய ஆளாயிட்டாங்க, தெலுங்குக்காரவங்க பெரிய ஆளாயிட்டுவாங்க, தமிழ்நாட்டுக்காரந்தே நாசமாக போயிட்டான். ஏன்னா இங்கேருந்தே எல்லா காய்கறிகளும் தமிழ்நாட்டிலேருந்து போய்கிட்டு இருக்கு. ஆனால் நாங்களே பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் திண்ணையும் பூரா கோடீஸ்வரனா இருக்கான். கேத்தா நீ சொன்னது நூற்றுக்கு நூறு உண்மைத்தான். ராஜராஜ சோழன் வந்து கெ கெட்ட அவருமே தெலுங்கு. ஏன்னா அவன் கோயிலில் அந்த காலத்திலேயே வந்து எங்கள் தஞ்சாவூரில் வந்து அந்த கோயிலில் தமிழில் எழுதியிருக்காங்க. கோட்டிக்கிறது அந்த கோயிலெல்லாம் போய் படி. ஏன் தமிழை வந்து பேசாத, எங்கள் ஆத்தால தேவடியான வயிறு மாதிரி இருக்கு நீ பேசுறது பார்த்தா. நான் உங்கள் வர விளக்கமாறு பிஞ்சு போகும். எந்த மொழியும் யார் அவங்க தாய்மொழி வந்து தெய்வம் மாதிரி. ஏன்னா இப்படியே என்னை உஸ்பேத்தி விட்டுக்கிட்டே இருங்க. உங்களை போய் பேரம்பேத்தியில பார்த்துட்டு நல்ல குடும்பத்தில் நல்ல விஷயத்த சொல்லுங்க. தமிழர்கள் இருந்தாங்க, தமிழர்கள் வாழ்ந்தாங்க, தமிழர்களால் தான் நான் வெளிநாட்டுக்கு வந்து சாப்பாடு போய்கிட்டு இருக்கு, விவசாயம் தமிழ்நாட்டில இருந்து போய்கிட்டு இருக்கு, கேரளாவுக்கு போய்கிட்டு இருக்கு. இதை வந்து பிள்ளைகிட்ட சொல்லு. தமிழர்கள் ஓசி சோட்டு தின்னுட்டு பிச்சை எடுக்க போயிருக்காங்க. இப்படி சொல்லி சொல்லி தான் எங்களை பிச்சைக்காரன் ஆக்கி விட்டாங்க எல்லா ஊர் பக்கமும். தமிழர்களை கீழே மட்டம் மட்டம் மட்டமாக தட்டி உன்னைய மாதிரி பொம்பளைய களி என்ன சொல்லி கொடுக்கணுமோ அதை சொல்லி கொடுங்க, நல்லதை சொல்லி கொடுங்க குழந்தைகளுக்கு. ஏன்டா இங்கே வர வயசான கிழவின்னு பார்க்குறேன், இல்லைன்னா எங்கள் அப்பனை விட்டு தாலியை கட்டி விட்டுருவேன். என்னங்க என்ன ஓசி ஒரு ஓ வீட்டில் வந்து திங்க வந்தோமா? இல்லை நீ ஏன்ட்டு பிச்சை ஓட்டியா தமிழருக்கு? தமிழை பற்றி எவனாலும் ஒருத்தன் பேசுனீங்கன்னா செருப்பு பிஞ்சு போகும். இந்த மாதிரி செருப்பு வச்சிருக்கேன், செருப்பு எடுத்து அடிச்சு விடுவேன். என் தாயை வந்து அசிங்கமாக வஞ்சிக்கிட்டு இருந்தீங்க. என் தாய் தான் என் உசுறு, என் தமிழ் தான் மூச்சு. செருப்பு பிஞ்சு போகும். எவனாலும் ஒருத்தர் தமிழை பற்றி பேசுனீங்கன்னா, உங்கள் ஹிந்தியை பற்றி பேசுனேன்னா உங்கள் தெலுங்கை பற்றி நாங்கள் பேசணுமா? வந்து வந்து தமிழுக்குள்ளேயே நொட்டுங்கடா, பொம்பளையிலேருந்து ஆம்பளை வரையும் ஓசி.